வணக்கம் நண்பர்களே, ஒரு நிமிஷம் நிதானமா யோசிங்க. இன்றைய உலகத்துல நீங்க எவ்வளவு நல்லவரா இருந்தாலும் சரி, எவ்வளவு திறமையா இருந்தாலும் சரி, சில சமயம் மக்கள் உங்களை சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. உங்க பேச்ச காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. உங்க குரல் யாருக்கும் கேட்காது. நீங்க இருக்கீங்களா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இல்லைன்னா உங்க மனசுல எவ்வளவு பெரிய கனவு இருந்தாலும் அதை மத்தவங்க மதிக்கவே மாட்டாங்க. அப்போ உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், ஏன் இவங்க எல்லாம் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு. ஆனா நிஜம் என்ன தெரியுமா? மத்தவங்க உங்களை மதிக்கணும்னு நீங்க காத்திருக்க வேண்டியதில்ல. உங்களுக்கான மரியாதைய நீங்க தான் சம்பாதிக்கணும். இப்படி உங்களை மதிக்காத உலகம் ஒரு நாள் உங்ககிட்ட வந்து சரணடையணும்னு நீங்க நினைச்சா அதுக்கு சில சக்தி வாய்ந்த ரகசியங்கள் இருக்கு. அதுவும் காலத்தால் அழியாத சாணக்கிய நீதியிலிருந்து எடுக்கப்பட்ட ரகசியங்கள். இந்த வீடியோல உங்களை ஒரு சாதாரணமான நபரா இருந்து எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆளுமையா மாத்தக்கூடிய ஏழு முக்கியமான ரகசியங்களை பத்தி பார்க்க போறோம். உங்க மதிப்பை உச்சத்துக்கு கொண்டு போக போற இந்த பயணத்துல வாங்க இப்ப முதல் ரகசியத்தை பார்க்கலாம். ரகசியம் ஒன்று, எல்லாத்துக்கும் ஆமாம் சாமி போடாதீங்க.
நண்பர்களே, முதல் வேலையா நீங்க செய்ய வேண்டியது எல்லாத்துக்கும் ஆமாம் சாமி போடுறத நிறுத்தணும். மக்கள் உங்களை ஏன் மதிக்க மாட்டாங்க தெரியுமா? ஏன்னா நீங்க ரொம்பவும் அவைலபிளா இருக்கீங்க. யாராவது ஏதாவது கேட்டா இல்லைன்னு சொல்ல உங்களுக்கு தெரியாது. அவங்க உங்களை எப்போ கூப்பிட்டாலும் என்ன வேலை சொன்னாலும் நீங்க ஓடி போய் செய்வீங்க. சாணக்கியர் ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு. எளிதாக கிடைக்கும் எதுவும் மதிப்பை இழக்கிறது. நீங்க ஒரு சாதாரண பொருளாக மாறாதீங்க. உங்க நேரத்துக்கு, உங்க உழைப்புக்கு ஒரு மதிப்பு இருக்குன்னு நீங்க மத்தவங்களுக்கு உணர்த்தணும். தேவைப்படும்போது இல்ல என்னால முடியாதுன்னு தைரியமா சொல்ல பழகுங்க. அப்போதான் அவங்களுக்கு புரியும், இவர் சும்மா ஆள் இல்ல, இவருக்குன்னு ஒரு வேலை இருக்கு, ஒரு மதிப்பு இருக்குன்னு. உங்க இல்லைங்கிற வார்த்தை உங்க மதிப்பை இன்னும் பல மடங்கு கூட்டும். ரகசியம் ரெண்டு, பேசும்போது சத்தம் இல்ல, ஆழம் இருக்கட்டும். ரெண்டாவது ரகசியம், நீங்க பேசுற விதத்தை மாத்திக்கணும். நிறைய பேசுறவங்க, கத்தி பேசுறவங்க, எப்பவும் பேசிட்டே இருக்கிறவங்க பேச்சை யாரும் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்றதுல ஒரு ஆழம் இருக்காது. இனிமேல் நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு கூட்டத்துல எல்லாரும் கத்தி பேசிட்டு இருக்கும்போது நீங்க அமைதியா இருங்க. ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம். நீங்க அமைதியா இருக்கும்போது மத்தவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வரும், இவர் ஏன் பேச மாட்டேங்கிறாரு, இவருக்கு ஏதோ விஷயம் தெரியும் போலன்னு. அப்புறம் எல்லாரும் முடிச்ச பிறகு நிதானமா எழுந்து, ஆனா அழுத்தமா ஆழமா ரெண்டே வரியில ஒரு கருத்தை சொல்லுங்க. அந்த கருத்துல ஒரு தீர்வு இருக்கணும். அப்ப பாருங்க, எல்லாரும் அப்படியே திரும்பி பார்ப்பாங்க. ஆஹா, இவர் பேசுனா சரியா இருக்கும்னு உங்க பேச்ச கேட்க ஆரம்பிப்பாங்க. குறைவாக பேசுங்கள், ஆனால் பேசுவது உலகை உற்று நோக்க வைக்கும்படி இருக்கட்டும்.
ரகசியம் மூணு, உங்க வேலையை சிறப்பா செய்யுங்க. மத்தவங்க உங்க முன்னாடி மண்டியிடணும்னா அதுக்கு ஒரு உண்மையான காரணம் வேணும்ல. அதுதான் உங்க வேலை. மத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்கறத விடுங்க. உங்க கண் முன்னாடி இருக்கிற உங்க வேலைய மட்டும் பாருங்க. நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, உங்க வேலையை மத்தவங்கள விட பத்து மடங்கு சிறப்பா செய்யுங்க. நீங்க உங்க வேலையில ஒரு எக்ஸ்பர்ட்டா, ஒரு மாஸ்டரா மாறும்போது மக்கள் உங்களை மதிக்கலைன்னா கூட உங்களை வந்து தேடிதான் ஆகணும். ஏன்னா அந்த காரியத்தை உங்களை விட சிறப்பா செய்ய அவங்களால முடியாது. உங்க திறமைதான் உங்களுக்கான உண்மையான அதிகாரம். சாணக்கியர் சொல்ற மாதிரி, தன் வேலையில் கவனம் செலுத்துபவன் மதிக்கப்பட காத்திருக்க தேவையில்லை. உங்க வேலையை சிறப்பா செய்யுங்க. மரியாதை உங்களை தேடி தானா வரும்.
ரகசியம் நான்கு, முட்டாள்தனமான விவாதத்தை விலக்குங்கள். வீண் விவாதம் இது உங்க மதிப்பை அழிக்கிற ஒரு விஷயம். ஒரு சாதாரணமான விஷயத்துக்காக சண்டை போடுறது, மத்தவங்க கிட்ட உங்க கருத்தை நிலைநாட்டுறதுக்காக பிடிவாதம் பிடிக்கிறது, இதெல்லாம் உங்களை ஒரு முதிர்ச்சி எத்துற ஆளா காட்டிடும். புத்திசாலி என்ன செய்வான்னு தெரியுமா? அவங்களுடைய சக்தியையும் நேரத்தையும் ஒரு சின்ன சண்டையில வீணாக்க மாட்டாங்க. மத்தவங்க உங்ககிட்ட வம்பிழுத்தா ஒரு சிரிப்போட அமைதியா விலகிடுங்க. உங்க மௌனம் அவங்களுடைய சண்டையை விட ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்க சண்டை போட ஆரம்பிச்சா நீங்களும் அவங்களும் சமமாயிடுவீங்க. நீங்க அமைதியா விலகும்போது நீங்க அந்த சண்டைக்கு அப்பாற்பட்டவர்னு அவங்க உணர்வாங்க. விவாதத்தில் ஜெயிப்பதை விட அமைதியாக விலகுவதுதான் பெரிய வெற்றி. ரகசியம் ஐந்து, தற்பெருமை பேசாதீங்க. உங்க செயல்கள் பேசட்டும். நண்பர்களே, நான் பெரிய ஆளு, நான் அப்படி செஞ்சேன், நான் இவ்ளோ பணம் வச்சிருக்கேன், இப்படி நீங்களே உங்கள பத்தி பெருமையா பேசினா மக்கள் உங்களை ஒரு வினோதமா பாப்பாங்க, நம்ப மாட்டாங்க. உண்மையான மதிப்புள்ள ஒருத்தர் தன் பெருமையை மத்தவங்க கிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க அமைதியா இருங்க. உங்க வேலைய மட்டும் சிறப்பா செய்யுங்க. உங்க செயல்கள் மத்தவங்க கண்ணுக்கு தானா தெரியும். ஒரு கட்டத்துல நீங்க பேச வேண்டிய அவசியமே இருக்காது. மத்தவங்க வந்து, அடேப்பா, இவர் சும்மா இல்ல, இவர் உண்மையிலேயே பெரிய ஆளுன்னு உங்கள மத்தவங்க கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. உங்க புகழ் உங்க வாயிலிருந்து வரக்கூடாது, அது மற்றவர்களின் வாயிலிருந்து எதிரொலிக்க வேண்டும்.
ரகசியம் ஆறு, பொருளாதாரத்தில் புலியாக மாறுங்கள். இது கொஞ்சம் கசப்பான உண்மைதான். ஆனா சாணக்கியர் சொன்னார், ஏழையின் புத்திசாலித்தனம் கூட மறைக்கப்படும். இந்த உலகம் சுயசார்பு உள்ளவனை, பொருளாதார ரீதியாக வலிமையானவனைத்தான் மதிக்கும்.
பணம் சம்பாதிக்கிறதுன்னா பணத்தாசைன்னு அர்த்தம் இல்ல. உங்க தேவைகளை நீங்களே பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு, மத்தவங்களுக்கு உதவக்கூடிய அளவுக்கு, உங்க காலில் நீங்களே நிற்கிற அளவுக்கு நீங்க வலிமையா இருக்கணும். பணம் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையே கொடுக்கும். அந்த தன்னம்பிக்கை உங்க முகத்துல தெரியும். அந்த ஆளுமையத்தான் உலகம் மதிக்கும். அதனால உங்க அறிவை, திறமையை வளர்த்து உழைச்சு முன்னேறுங்க. நீங்க சம்பாதிக்கும்போது உங்க வார்த்தைக்கு தானா ஒரு மதிப்பு வரும். ரகசியம் ஏழு. கொடுத்த வாக்கை உயிர் கொடுத்தாவது காப்பாற்றுங்கள். கடைசி மற்றும் மிக முக்கியமான ரகசியம் இதுதான். மக்கள் உங்களை நம்பலைன்னா அவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க. நம்பிக்கைதான் எல்லாத்துக்கும் அஸ்திவாரம். நீங்க ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்தா அது வெறும் வார்த்தை இல்ல, அது உங்களுடைய கேரக்டர். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, கொடுத்த வாக்கை எக்காரணம் கொண்டும் மீறாதீங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செஞ்சா மக்கள் உங்களை ஒரு நம்பிக்கையான, உறுதியான ஆளுமையா பாப்பாங்க. நாளைக்கு நீங்க ஒரு வார்த்தை சொன்னா, இவர் சொன்னா கண்டிப்பா நடக்கும்னு நம்புவாங்க. உங்க சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லைன்னா உங்களை மதிக்காத உலகம் ஒரு நாள் உங்க நம்பிக்கைக்கு முன்னாடி தலைவணங்கத்தான் ஆகணும். நண்பர்களே, இந்த ஏழு ரகசியங்களையும் நீங்க உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா பயன்படுத்த ஆரம்பிங்க. இது ஒரு நாள்ல நடக்காது. ஆனா நீங்க முயற்சி பண்ண ஆரம்பிச்சா உங்க மதிப்பு உயர்றத நீங்களே பார்க்கலாம். உங்களை மதிக்காத உலகம் உங்களை வந்து கவனிக்க ஆரம்பிக்கும். உங்க வார்த்தைக்கு சக்தி வரும். உங்களுக்கான மதிப்பை நீங்களே உருவாக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களுக்கான மதிப்பை உயர்த்துங்கள். நன்றி, வணக்கம்.